சாமி வணக்கம். கந்த சஷ்டி ஆரம்பிக்கும் போது அது எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது? நான் விரதம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அது எப்படி இருக்கிறது சாமி, கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது கந்த சஷ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு வந்து சஷ்டி ஆரம்பம். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரத்தோட சஷ்டி விரதம் முடிவுக்கு வருது. மறுநாள் திருக்கல்யாணம் எல்லா ஆலயங்கள்லையும் சிறப்பாக நடக்கும். இப்போ ரொம்ப பேர் கேட்கறது என்ன அப்படின்னா, உங்களை மாதிரி நான் புதுசாக சஷ்டி விரதம் இருக்க போகிறேன், எந்த நாளில் நான் ஆரம்பிக்கணும்? ஆறு நாள் சஷ்டி விரதம். இந்த ஆறு நாள் சஷ்டி விரதம் எப்படி நான் இருக்கணும், எப்படி கடைபிடிக்கணும், இந்த ஆறு நாளும் நான் என்ன செய்யணும் இந்த விரதத்துக்காக அப்படின்னு கேட்டிருக்கேன். ஒவ்வொருத்தவங்க தொழிலுக்கு கேட்பாங்க, படிப்புக்கு, குழந்தைக்கு, கல்யாண வரன், உடல் பிணி, இப்படி எக்கச்சக்கமான தீர்வுகளை தரக்கூடியதுதான் இந்த கந்த சஷ்டி விரதம். இது ஆறு நாள் விரதம் இருக்கக்கூடிய முறையை நம்ம பார்க்கலாம். அதன் பிறகு தொடர்ந்து ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம ஆறு நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய வழிமுறையை நம்ம பார்க்கலாம். நமக்கு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு பார்த்தோம்னா புதன்கிழமை நமக்கு சஷ்டி ஆரம்பம். இப்படி புதன்கிழமையில நமக்கு வந்து சஷ்டி ஆரம்பிக்கிறதுனால முதல்ல நீங்க சஷ்டி விரதம் இருக்க போறீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்பாக நீங்க தயாராக வேண்டும். அதாவது இப்ப நீங்க மாமிசம் சாப்பிடக்கூடியவங்களா இருந்தா நீங்க ஒரு நாளைக்கு முன்னாடி அதை நிறுத்திக்கிறணும். இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில அதிகாலையில நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து குளிர்ந்த நீரில் குளிக்க வேணும். எப்படி நீங்க வந்து இப்போ சுடு நீரில் வச்சுலாம் குளிக்க முடியாது.
குளிர்ந்து
விரதம் இருக்கிறவங்க குளிர்ந்த நீரில் குளம் ஆறு இருந்துச்சுன்னா அவங்க ஒரு பக்கம் அதுல குளிக்கலாம். சிலவங்க திருச்செந்தூர்ல இருக்கிறவங்க கடல்லே குளிச்சிருவாங்க.
கடல்ல குளிக்கலாம்.
இப்படி இந்த ஆறு நாட்களுமே காலையில நாலரை மணிக்கு எந்திரிக்க வேண்டும். குளிர்ந்த, அதாவது சூடு பண்ணாத நீர்ல தான் குளிக்க வேண்டும்.
வேண்டும்.
ஆறு நாள் சஷ்டி விரதம் இருக்கும்போது பெண்கள் இந்த ஆறு நாளும் தலைக்கு தண்ணி ஊத்தணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சில இடங்கள்ல பனி குளிர்ந்த மழைகள்லாம் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தொடர்ந்து தண்ணி தலைக்கு ஊற்றணும் அப்படின்னா தலபாரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால உடலை பொறுத்து நீங்க வந்து மேலுக்கு கூட தண்ணி ஊற்றிக்கலாம், தலைக்கு தண்ணி தெளிச்சுக்கிறலாம். ஆறு நாளும் குளிக்கிறனாலும் பிரச்சனை இல்லை. முருகப்பெருமான மனசார வேண்டி கூட நீங்க தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிறலாம். சஷ்டி விரதம் இருக்கும்போது நம்ம முதல்ல வந்து மனசை ஒருநிலைப்படுத்திக்கிறோம். மனசை ஒருநிலைப்படுத்திக்கிறணும்.
ஒருநிலைப்படுத்தி
முருகன் மட்டும்தான் நம்ம மனசுல குடியிருக்கும். வேற எந்த நினப்பும் நம்மளை வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாது. காலையில எந்திரிச்சு நாலரை மணிக்கு எந்திரிச்சு என்ன செய்யணும்? குளிக்கணும்.
குளிக்கணும்.
குளிச்சுண்டு திருநீர் நெற்றியில் அணியணும். உங்களுடைய வீட்டில் பூஜை அறை வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த முருகனுடைய திருவுருவ படம் இருக்கும். அந்த திருவுருவ படத்துக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு நல்லா பூ சாத்தி அதை அலங்கரித்து விளக்கேற்றி அதுக்கு ஏதாவது ஒரு நிவேதான பொருள் வச்சு.